Hello friends, welcome back to my channel. இப்போ எங்கே போகிறோன்னா மக்தபா ஜெராக்ஸ் கடை தான். பையன் போய் பிரிண்ட் அனுப்பிக்கிற மாதிரி ஜெராக்ஸ் போட்டணுன்னா அதில் வந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு பேப்பர் இருக்குது. இப்போ ஐநூறுரூவா அன்றைக்கி அனுப்புனது நூற்றி நாற்பத்தி ஆறு பேப்பர் நோ இருந்துச்சு. இப்போ இன்றைக்கி அனுப்புனது நூற்றி அறுபத்தி ரெண்டு பேப்பர்.
ஜெராக்ஸ் கடைக்கு வந்துட்டேன், ஃப்ரீயாக தான் இருக்குது. வந்து பையனுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தேன், அவன் பேசினான். பேசிவிட்டு இப்போ எங்கள் இது தான் பிரிண்ட் ஓடுன்னு இருக்குது. பையன் சொன்ன பேப்பர் தான் தெரியுதா?
பிரிண்ட்டு போட்டாச்சு. மொத்தம் நானூற்றி முப்பத்தி மூணு பேப்பர் இருக்குது. நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு ஒரு ரெண்டு இது அனுப்பி பிரிண்ட் போட்டுன்னு வர சொன்னால் மொத்தம் நானூற்றி முப்பத்தி மூணு பேப்பரு. ஏழு தினார் இந்த ஊர் காசுக்கு, நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு ரூபா பிரிண்ட்டு போட்டுன்னு வரத்துக்கு. அப்படி என்ன தான் படிக்கிறானோ தெரில. பையன் படிக்கிறது வந்து வெட்னரி டாக்டர், அந்த அனிமல்ஸ்லாம் பார்க்குறது அந்த டாக்டர். அது ஒரு டைம் சொன்னான் பையன் என்கிட்ட, இந்த டாக்டருக்கு தான் நான் படிக்கிறேன் அப்படின்ட்டு. படிக்கட்டும், நல்லபடியாக படித்து நல்லா பார்க்கட்டும்.
என் கொடுமை என்னன்னு சொல்லு, நல்லா வியூஸ் போயின்னு இருந்துச்சு. இந்த ஷார்ட்ஸ் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன்னு பெரிய வீடியோ அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. வியூஸே போக மாட்டேங்குது, யாருக்கும் நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேங்குது. சின்ன வீடியோ நல்லா வியூஸ் போகுது, ஷார்ட்ஸ் வீடியோ. இதுதான் வயிறில் இருக்கிற சாணியத்தை வாயில் போட்ட கதைன்றாங்களே, அது இந்த என் கதை தான். நல்லா போயின்னு இந்த வியூஸை அப்படியே விட்டுருக்கலாம். சின்ன வீடியோ எடிட் பண்ணி போடுறேன், ஷார்ட்ஸ் வீடியோ எடிட் பண்ணி போடுறேன் அப்படின்னு போட்டு கடைசியில் இது ஸ்டாப் ஆகிடுச்சு, இது ஓடுது, இது ஸ்டாப் ஆகி அப்படியே நிற்குது. யாருக்குமே நோட்டிஃபிகேஷனும் போக மாட்டேங்குது. வீடியோ ஒரு அஞ்சு பேர், ரெண்டு பேர், மூணு பேர் தான் பார்க்குறாங்க. கடுப்படிக்குது. ஏன் அதுமாரி ஆகுதுன்னு தெரில. அது யூடியூப் நான் ஆரம்பத்தில் பார்க்கும்போதே இப்படி தான் சொன்னாங்க, நீங்கள் ஒரு கண்டென்ட் போட்டால் அந்த கண்டென்ட்டே போட்டுன்னு இருக்கணும். அதை தவிர வேறு எதனா போய் அந்த வீடியோ ரீச் ஆச்சுன்னா நீங்கள் ரெகுலராக போகிற கண்டென்ட் வீடியோ வந்து அப்படியே இதுவாகிடும். அது வந்து என்ன ஏதோ அல்கரிசமோ ஏதோ ஒன்று சொன்னாங்க, இங்கிலீஷ் வாயில் வரல. அது ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்பே ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
இந்த குளிருக்கு ஒரு முடிவு காலம் வராது போல் தெரியுது. ரொம்ப ஹை லெவலில் போயின்னு குளிர். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எங்கே போகிறோன்னா மெக்டொனால்ட்ஸ் போய் கால் பண்ண அப்படின்னுக்கிறாங்க. கார்டு இருந்தாலும் காசு கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இருபது தினார். மெக்டானல்ட்ஸ் போயிட்டு ஃபோன் பண்ணு அப்படின்னுக்கிறாங்க. ஓ, ஏன்னா ஸ்கூல் லீவ் விட்டு இருக்கவே ஃப்ரெண்டெலாம் எங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வந்து விளாண்டு இருக்காங்க. மேடத்தோட தங்கச்சி பசங்க, மேடத்தோட அக்கா பசங்க, அப்புறம் என் பையனோட ஃப்ரெண்டு, இவங்களாம் அப்படியே வராங்க. அதால் போயிட்டு கால் பண்ணேன்னு போய் கால் பண்ணுவோம்.
மெக்டொனால்ட்ஸ் போகிறேன் அப்படின்னு சொல்கிற வீடியோ காருக்கு வெளியே தான் எடுத்தேன். ஓனர் அவங்க தம்பி ப்ரேயர் பண்ண பக்கத்தில் இருக்கிற மசூதிக்கு போகும்போது பார்த்துட்டாரு. பார்த்துட்டு என்ன டிக்டாக் பண்ணுற அப்படின்னு கேட்டார். அப்புறம் சிரிச்சின்னு டிக்டாக் பண்ணல பாபா, ஃபோட்டோ எடுத்து வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு. டிக்டாக் பண்ணுற மாதிரினா உன் ஐடி சொல்லு நான் பார்க்குறேன் அப்படின்னாரு. இது என்னடா கொடுமையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை டிக்டாக்லாம் பண்ணலை அப்படின்னு. இவங்க அதிகம் டிக்டாக் பார்க்குறாங்க. ஒரு ஒரு டைம் எங்கள் மேடம் கூட காரில் வரும்போது கூட அவங்க பின்னாடி உட்காந்து டிக்டாக் பார்த்துன்னு வருவாங்க. அதில் இந்த காவாலா பாட்டு அதிகம் ஓடும். அப்போ ட்ரெண்டிங்கில் என்ன இருக்குதோ அந்த பாட்டு ஓடும். அவெல்லாம் பல்ல கடிச்சுன்னு சிரிச்சுன்னு வர்றது. ஏன்னா அந்த பாட்டெல்லாம் வீடியோ இமேஜினேஷனில் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். இவங்க பின்னாடி உக்காந்துன்னு பார்த்துட்டு வரும்போது நம்மளுக்கு சிரிப்பு தன்னாலே வர ஆரம்பிச்சிடும். எல்லாம் நினச்சின்னு சிரிச்சுன்னு வர்றது ஒரு டைமு காமெடிலாம் வந்துடும். அந்த டிக்டாக் இவங்க பார்த்துன்னு வரும்போது அப்போல்லாம் அப்படியே அப்படியே உதட்ட கட்டிச்சுன்னு வருவோம் சிரிச்சுக்கின்னு. என்ன பண்ணுறது? உங்களுக்கு எதனா இதுமாரி நடந்திருந்தால் சொல்லுங்கள் டிரைவருங்களுக்கு, நீங்கள் காரில் வரும்போது டிக்டாக் பார்த்தாங்களா இல்லையான்னு. இது கேஎஃப்சி, அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டில் மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஃப்ரீயாக தான் இருக்குது, யாருமே இல்லை, ஒரு ஆள் கூட இல்லை. போகலாம் உள்ள.
பதினஞ்சரை தினார், நம்பூர் காசுக்கு நாலாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா.
சரி, அங்கே முன்னாடி கொஞ்சம் இந்த டோனட் ரேட்லாம் இருக்குது, அது போய் கொஞ்சம் பார்க்கலாம். டோனட், கப் கேக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாம் லூஸ் தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ் அதுமாரிலாம் இருக்குது. அப்புறம் சீஸ் கேக் ஐட்டம்லாம் பார்த்தேன், அதெல்லாம் ஒரு தினார் ஒரு தினார் மியா ஃபில்ஸ் இந்த மாரி ரேட்டு தான். வாங்கி சாப்பிட்லான்னு ஆசை இருக்குது தான். இதெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் பட்ஜெட் அதிகமாக இருக்குது. பிராண்டும் வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. காசும் எக்கச்சக்கமாக வாங்குறாங்க. ஆனால் இந்த கவரில் வர கைப்பிடி ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டேங்குது. ஒரு டைம் டக்குன்னு அறுத்துக்குது இது. ஏன்னா வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா அறுத்துக்குது. எங்களை டிரைவருங்க இதில் கூட கஷ்டப்படுறதா இருக்குது பாருங்கள்.
எடுத்துன்னு கொடுத்துட்டு நோட்டு புக்கு வாங்குற இடத்துக்கு அனுப்பி விட்டாங்க. போய் ஃபோன் பண்ணேன்னு போய் ஃபோன் பண்ணுவோம். இந்த பின்னாடி ஏற்று தான் போய் வாங்கின்னு வந்தேன். அஞ்சு தினார் எழுநூற்றி ஐம்பது ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு ரூபா சம்திங். ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு ஒர்த்தா இது? இது பின்னடிக்கிறது என்னன்னு தெரியல. இப்போ எவ்வளோ விற்குதுன்னு தெரியல. இது கொஞ்சம் பெருசு தான். இருந்தாலும் அவங்க பணம் அவங்க செலவு பண்ணுறாங்க. எத்துமே தருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சாப்பாடும் கொடுத்தாங்க, சாப்பிட்டேன். பருப்பு சாம்பாரும் அவிச்ச முட்டையும் கொடுத்துருந்தாங்க, சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எங்கேயும் வெளியே போக போகிறதில்ல. டைம் ஆச்சு, மணி பதினோரு மணி ஆகிடுச்சு. நம்மளும் வீடியோலாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.